திமுகவை சுக்குநூறாக உடைத்த Annamalai அப்படிங்கிறது தான் இன்னைக்கான ஒரு ட்ரெண்டிங்கா பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. அண்ட் bussy anand அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா கூடிய விரைவில் அவர் ரிலீஸ் ஆகிறதுக்கான ஸ்டேஜ் அப்படிங்கிறது சுத்தமா கிடையவே கிடையாது. அவருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி திமுகவினர் காலரை தூக்கி கெத்தா பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சம்பவங்களும் வெளியே வர இது உண்மையா இல்லையா அப்படிங்கறது ஃபுல்லாவே நான் டீகோட் பண்றேன். அண்ட் Annamalai அவர்களுடைய இந்த ஒரு அறிவிப்பு, இந்த மாதிரியான பேச்சு தோரணை அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய பெரிய ஆதரவா இருக்கு. என்ன நடந்திருக்கு அரசியல் களத்துல இன்னைக்கான செய்திகள் அப்படிங்கறத டோட்டலா நான் டீகோட் பண்றேன். மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ that என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது ஃபுல்லா தெரிய வரும். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு கொஞ்சம் சார்பா, ஓகேவா, கொஞ்சம் பாசிட்டிவா, இது வந்து அவர் மட்டும் தப்பு சொல்றது கிடையாது அப்படின்னு சொல்லி Annamalai அவர்களோட ஸ்பீச் ஒண்ணு கொடுத்திருந்தாரு. பிரஸ் மீட் பார்த்திருந்தோம். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவர் பேசுனது எல்லாமே கரெக்ட் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அண்ட் Annamalai அவர்கள் ஃபயர் பண்ணிட்டாரு அந்த ஸ்பீச்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா Annamalai ஃபயர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எத்தனை பேர் அந்த பிரஸ் மீட்டை பார்த்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாம். கரூர் ஸ்டாம்பேட்ல நடந்த இந்த விஷயம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய துயர சம்பவம் தான். யாராலையும் அதற்கு ஈடு கொடுக்க முடியாதுதான். நாற்பத்தி ஒரு நபர்கள் அளவுக்கு உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான். ஆனாலும் இதை சார்ந்து முழுக்க முழுக்க குற்றம் சாட்டிய நபர் இவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அன்றைய காலத்துல, அதாவது நான் சொல்றது ஒரு ஒரு இந்த விஷயங்கள் நடந்த அந்த ஒரு ஒரு ரெண்டு நாள் என்ன பண்ணாங்க, இந்த விஷயத்த அரசியல் ஆக்க வேண்டாம், இன்னைக்கான சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கணும், இது அரசியலா மாத்தக்கூடாது, இது வந்து பொதுவான நார்மலான, இது வந்து எதிர்பாராம நடந்த ஒரு விஷயம், இதை அரசியல் ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஒரு ஒரு நபர்களும் இன்று மொத்தமா குறிப்பிட்டு விஜய் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி தோரணைகள் மொத்தத்தையுமே மாத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல எல்லாருமே நம்ம பேசியிருந்தோம், விஜய் எப்போ வந்து வாய்ஸ் அவுட் பண்றாரோ அப்பதான் பிரச்சனை சால்வ் ஆகும். அவரு இன்னைக்குமே அறிக்கை கொடுக்கல, ஒரு வீடியோவோட வீடியோஸ் எதுவுமே கொடுக்கல, அவர் எதுவுமே பேசல அப்படின்னா ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருந்தோம், பேசிட்டே இருந்தோம். அதுக்கேத்த மாதிரி அவரோட வீடியோ அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணப்பட்டுச்சு. அந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் பல பேர் அப்பவும் என்ன பண்ணாங்க, சினிமா டைலாக் அப்படிங்கிறாங்க, என்னென்னவோ விமர்சனங்கள் அப்படிங்கிறது வருது. நான் டு பி ஃப்ராங்க் நான் சொல்லிடுறேன், இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு சப்போர்ட்டர் சேனலா அப்படின்லாம் நீங்க தயவு செய்து நினைக்க வேணாம். இது வந்து நார்மலா ஆஸ் அ ஹியூமனா நான் எந்த கட்சிக்காகவும் நான் வந்து இவங்க சூப்பரா, அவங்க கரெக்டா, அவங்க தப்புன்னு நான் பேச வரல. இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னோட விஷயத்தை எடுத்துக்கோங்க. நான் நான் வந்து ஒரு நாள் குட்டியா என்னோட பையன் என்ன பண்ணா விளையாண்டுட்டு இருந்தான். நான் அங்கதான் இருக்கேன், ஆனா எனக்கு தெரியல, நான் பாட்டுக்கும் அவனை நல்லா தான் பாத்துட்டு இருக்கேன், பத்ரம்டா அப்படின்னு தான் சொல்லிட்டு கூடவே தான் இருக்கேன். டப்புன்னு ஒரு செகண்ட் நான் அவன் ஓடி வந்து என்கிட்ட வந்து விளையாண்டுட்டே இருக்கும்போது டப்புன்னு தடுக்கி கீழே விழுந்துட்டான். ஓடி வரும்போதே அந்த ஸ்கிட்டான அந்த சமயம் வந்து கரெக்டா டப்புன்னு அடிபட்டு, அதுவும் டைல்ஸ்ல தான் அப்படிங்கும்போது வேகமா விழுந்ததுல இந்த இடத்துல அப்படியே விழுந்தான் பாருங்க. அதுல இங்க வந்து ஒரு ஒரு கிராக் மாதிரி வந்துட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டல். இது வந்து நான் ரொம்ப லாங் பேக். கூட பெரியவங்க இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சொன்னாங்க, இங்கதானே இருக்க, பாக்கலையா, நீ கூடயே தானே இருக்கேன், நீ விளையாண்டுட்டு தானே இருந்த, கூட தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை. இது வந்து பேசிக்கா எல்லா பேரண்ட்ஸுமே வந்து ஃபீல் பண்ணிருப்பீங்க. நான் நான் சொல்ற விஷயம் எல்லாருக்கூடயும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அங்கதான் நம்ம இருப்போம், ஆனா நம்மளையும் தாண்டி ஒண்ணு நடக்கும்ல, அது வந்து இன்னும் கவனமா இருந்திருக்கணுமான்னு கேட்டா அங்கதான் இருக்கும்போது ஓடி ஓடி வர்றவன் டப்புன்னு அவனுடைய காலையும் அவன் சுத்திட்டு டொபக்குன்னு கீழே விழுந்ததெல்லாம் ஆஹ் அது வந்து நம்ம யூகிச்சு பார்த்திருப்போம், நம்ம தான் இங்கதானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் ஒரு தைரியமா தான் இருந்திருக்கும். பட் அது வந்து ஒரு இன்ஜூர்ட் ஆயிட்டு அது வந்து ஒரு கொஸ்டின் வரும்போது அவ்வளோ ஒண்ணு அவனுக்கு சரியாகிற வரைக்கும் அந்த ஒரு குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது நம்ம இருக்கும்போது நடந்துச்சு, நம்மளால நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒண்ணு இருக்கும்ல, அது அவனுக்கு சரி ஆகுற வரைக்கும் இருந்துச்சு. So this case can connect with T V K Vijay அவர்கள் கூட, கரெக்டா? சோ இவர் இருக்கும்போது அங்க இருந்த அந்த ஸ்டேட்ல அங்க அவர் வந்து பேசிட்டே இருக்கும்போது தான் இது எல்லாமே நடக்குது. அங்கவே அவர் வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிட்டாரு, கரெக்டா? ஸோ இந்த கொலாப்ஸ் ஆன டைம்ல ஒரு ஒருத்தவங்க மயக்கம் போடுறது அண்ட் வந்து செருப்பு வீசுறது, கல்லு வர்றது, இது எல்லாமே நடந்துச்சு. நம்ம வந்து விஜய் அவர்கள் மட்டும்தான் தப்பு அப்படின்னு சொல்றதுதான் தப்புன்னு நான் சொல்றேன். என்னன்னா பெற்றோர்கள் ஆகியவங்களும் அண்ட் அங்க போனவங்களும் இந்த கூட்ட நெரிசல்ல வர வேண்டாம்னு ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய வீடியோ இப்ப வைரலா பரவப்பட்டுட்டு இருக்கு. அந்த வீடியோவுல நீ குட்டி குழந்தை, அவர் வந்து வேற ஏதோ ஒரு மாநாட்டுல சொல்லிட்டு இருக்காரு, நீ சின்ன குழந்தை, நீ இங்க வந்து கூட்டம் அதிகமா வரும், நீ வரக்கூடாதீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைக்கு சொல்றாங்க. சோ தமிழக வெற்றி கழகத்தின் சார்புல இருந்து நிறைய விஷயங்கள் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு ஆல்ரெடி. பிரெக்னெண்டா இருக்கிறவங்க வர வேண்டாம் அண்ட் வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு வர வேண்டாம், நிறைய மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி நான் வரணும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா அது நம்மளுடைய, நம்ம தான் அதுக்கான பொறுப்பை ஏத்துக்கணும் அப்படின்றது இருக்கு. அண்ட் உங்களுடைய பாதுகாப்பு அங்க இருக்கா அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லையா நீங்க தயவு செய்து அங்க இருந்து கிளம்பி இருந்திருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை இப்போ வந்து பொதுமக்கள் மேலேயும் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி முதல்ல அந்த கொடுக்கப்பட்ட இடம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு தெளிவா இருந்திருக்கணும், மக்களுக்கான பாதுகாப்பு இது சரியா இல்லையா அப்படிங்கறது தெரிஞ்சிருக்கணும் இல்லையா, இது ஏன் கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்விகளும் அரசாங்கத்தின் மேல போயிட்டு இருக்கு. அண்ட் திடீர்னு கத்தியெல்லாம் கூட்டி எடுத்துட்டு வந்தாங்க, குத்த வந்தாங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அந்த நபர்கள்லாம் யாரு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் பல கேள்விகள் மிஸ்டீரியஸா போயிட்டே தாங்க இருக்கு. சோ இதுல ஒருத்தர் மட்டும்தான் தப்பு அப்படின்னு சொல்ற விஷயம் தப்பான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அந்த குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பா ஆப்வியஸா அவருக்கு இருக்கும். அவர் கண்டிப்பா இருக்கிறதுனாலதான் அவர் வந்து வீடியோஸும் வந்து அதை வந்து எக்ஸ்பிரசிவா நீங்க வந்து அதை பேசுற, சினிமேட்டிக்கா பேசுற, இதெல்லாம் ஓவரா இருக்கு, அதெல்லாம் வந்து ஓகே, நம்மளுக்கு கோவம் இருக்கு, ஆதங்கம் இருக்கு, பட் அந்த நபர் மேல மட்டும் காமிக்கிறதுனால ஒன்றும் போயிட போறது இல்ல. அவர் வந்தாரு, பேசினாரு, அதை தாண்டி பியாண்ட் நிறைய நடந்துச்சு. அண்ட் இந்த விஷயத்துல இப்போதைக்கு சி டி நிர்மல்குமார் அவர்கள், bussy anand அவர்கள் போன்ற நபர்களை கைது பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க மேல வழக்கு தொடர்ந்தது அப்படிங்கிறது பிஎன்எஸ் ஒன் not five அப்படிங்கிற செக்ஷன் மூலமா பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னா உங்களுக்கு ஜாமீன் கிடைக்கவே கிடைக்காது சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரியான தரப்புல இந்த இதெல்லாம் வழக்குகள் எல்லாமே பதியப்பட்டிருக்கு. அண்ட் இது இது வந்து ஒரு வேலை குற்றம் நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆயுள் தண்டனை வரைக்கும் இருக்கிறதுக்கும் அண்ட் ஏழு வருட சிறை தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நாளிதழ்கள் குறிப்பிட்டிருக்காங்க. சோ இந்த கரூர் ஸ்டாம்பேட்ல நடந்த இந்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் இன்னைய சூழல் வரைக்கும் அக்செப்டே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பெரிய உச்சத்துக்கு போய்கிட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த நேரத்துல உண்மை கண்டறியும் குழு அப்படிங்கறத என்ன பண்றாங்க, மத்திய அரசாங்கம் அதாவது தேசிய தலைமை சார்பில் ஒரு எட்டு நபர்களை அப்பாயிண்ட் பண்றாங்க. இவங்க எல்லாருமே ஆன் பிளேஸ் போயிட்டு சுச்சுவேஷனை அங்க போய் அதுல Annamalai அவர்கள் இருக்காரு. அது வந்து ஒரு திருப்திகரமான ஒரு விஷயம் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லலாம். Because ஒரு ஃபேக்ட் அங்க நடக்கும் இல்லையா, அந்த விஷயத்த லைவ் மூலியமா நம்மளுக்கு டெலிகாஸ்ட் பண்றாங்க. லைக் வந்து பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, ரெண்டு உடனே வந்து Annamalai வந்து பாருங்க ஆஹ் கத்தியெல்லாம் எடுத்துட்டு வந்தது, மக்கள் வந்து இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க, அப்ப திமுக அப்போஸ் தான் இவர் பேசிட்டு இருக்காருங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போற்றி ஆச்சு. But have to note this point too, என்னன்னா அந்த கத்தி பிரச்சனை பத்தி ஒரு மக்கள் பேசும்போது அவர் திரும்பவும் அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டு இருக்காருல்ல, இதே விஷயத்த Annamalai அவர்கள் ஒரு பொதுமக்களா இருந்து இதெல்லாம் ப்ரீ பிளான்ட் எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, அதெல்லாம் வந்து சாதாரணமா நடந்த விஷயம் தாங்க அப்படின்னு சொல்ற விஷயத்தையும் அவர் கனெக்ட் பண்ணி அங்க பேசுறாரு. இது வந்து எத்தனை பேர், யார் மெஜாரிட்டி, யார் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது தான் அங்க வந்து பேசும் பொருளா மாறும், அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயமா மாறுமே தவிர அவர் அப்படி பேசுறாரு இப்படி பேசுறாருன்னு இல்லை. மக்கள் கூட போறாரு ஒரு பிரதிநிதியா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறத ஒரு டிரான்ஸ்லேட்டரா நின்று அவங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்றாரு, மக்களுக்கு ஆதரவு சொல்றாரு. இந்த மாதிரி விஷயங்களை எங்க போய் எப்படி கனெக்ட் பண்றதுன்னு தெரியாம மக்கள் குழம்புறாங்களோ அப்படிங்கிறதும் ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. திருமாவளவன் அவர்களுக்கெல்லாம் கோவம் தாங்க முடியல. அது என்ன புதுசா உண்மை கண்டறியும் குழு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நியமிச்சு பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க தான் எல்லாத்துக்கும் காரணம், தேவையில்லாம அவதூறு பரப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்கள் பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்காரு. அண்ட் மக்கள் மத்தியில என்ன இது சதி இல்லை அப்படின்னு சொல்ற பலரும் இருக்காங்க. கத்தியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டு தான் களத்துக்குள்ள வந்தாங்க, செருப்பெல்லாம் வீசினாங்க, ஒரு மூலையில இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகளும் ஒரு ஒரு பக்கத்துல இருந்து வந்துகிட்டு தான் இருக்கு. இதுல இப்ப வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மணிப்பூருக்கு நிறைய ஒரு பெரிய பெரிய இஷ்யூஸ் எல்லாம் நடந்துச்சு, அதுக்கு போனாங்களா இந்த மாதிரி உண்மை கண்டறியும் குழு அப்படிங்கிறவங்க போனாங்களா அப்படின்ற கேள்வியை கேட்கிறாரு. அது வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மதம் சார்பு மாதிரி மோதிக்கிட்டு அது வந்து ஒரு மாதிரி போன சண்டை, இது வந்து முற்றிலும் அது வேறையான ஒரு விஷயம். சோ அதுல எல்லாம் எப்படிங்க போயிருக்க முடியும் அப்படின்னு மக்களே கருத்து கேட்கிறாங்க. அது மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, குஜராத் பாலம் ஒண்ணு இடிஞ்சு விழுந்ததே, அதுக்கு போயிட்டு யார் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை கண்டறியும் குழு போனாங்களா அப்படிங்கிற கேள்விகள் வருது. இது வந்து நல்லா தெளிவுபடுத்திக்கோங்க இந்த கேள்வியை அப்படின்னு சொல்லும் அளவுக்கு மக்களுடைய கேள்வி. இது காங்கிரஸ் ஆட்சியில கட்டப்பட்ட அந்த பாலம், இவர் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் உடஞ்சு விழுந்தது அப்படின்னா யார் மேல தப்பு, அதுக்கு போய் உண்மை கண்டறியும் குழு வச்சு என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லிட்டும் கேக்குறாங்க. இது மாதிரி இதுக்கெல்லாம் வராதது இப்போ தேசிய தலைமை எதுக்காக எட்டு நபர்களை கொண்ட இந்த குழுவை வச்சு அமைச்சு எங்க எல்லாரையுமே வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்களான்ற மாதிரி பல கேள்விகளை வைக்கிறாங்க. இதுல Annamalai அவர்கள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் இங்க வந்து ஒரு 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 பக்கம் ஒன் மேன் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு கமிஷன் நடத்தப்பட்டிருக்கு, அருணா ஜெகதீஷன் அவர்கள் நடத்திட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு புறம் வந்து அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து வாலண்டரா வந்து அவங்க கொடுக்குற ஸ்பீச் என்னன்னே புரியல, அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆப்வியஸா ரெண்டு பக்கம் வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கும்போது நாங்க ஒரு சைட் செஞ்சுட்டு இருக்கும் போது நடுவுல வந்து இவரு இந்த மாதிரி பேசுறது இதெல்லாம் பண்றது வந்து சந்தேகத்திற்குரிய விஷயமா இருக்குன்னு சொல்றது எல்லாமே வந்து வதந்தி, இதெல்லாம் வேணும்னே கிரியேட் பண்றாங்கன்னா அவரா வாலண்டரா வந்து ஏன் பேசணும்? அவருடைய பேச்சுகள் அப்படிங்கிறது அங்கதான் வந்து ஒரு சஸ்பெக்ட் பண்ணணும், நம்ம அங்கதான் சந்தேகமே எங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு Annamalai அவர்கள் சொல்றாரு. சோ இந்த மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுடைய பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் இன்னும் பரபரப்பா எல்லாருமே வந்து பேசும் பொருளா மாத்திட்டு இருக்க ஒரு ஒரு விஷயமும் திமுகவை வந்து டார்கெட் பண்ணதா என்னன்ற ஒரு கேள்விகளையுமே அங்க இருக்கிற நபர்கள் பல பேர் எழுப்பிட்டு இருக்காங்க. இத்துடன் Annamalai அவர்களுக்கான ஆதரவு அப்படின்னு பாத்தீங்கன்னா குவிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஸ்டில் இது எப்படி நம்ம இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலாம், ரொம்ப ஆப்வியஸா சூப்பர்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ் வலைதள பகுதியில அவருக்கான ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறவங்க ஒன் மில்லியனை கடந்து போயிட்டு இருக்காங்க. சோ அவருக்கான ஆதரவு அப்படிங்கிறது ஆப்வியஸா கூடிக்கிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு வந்து பாஜக எல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு கேட்ட நபர்கள் பல பேருக்கு இதுவும் ஒரு கட்சி தான் பாரு, ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்கன்னு கெத்தா சொல்லும் அளவுக்கு Annamalai அவர்களுடைய வளர்ச்சி. ரெண்டாயிரத்தி பதினாலுல கேப்டன் அவர்களுடைய ஒரு கூட்டணி அப்படிங்கிறதுனால அன்றைய சதவீதம் பதினோரு சதவீதமா இருந்தது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பதினோரு சதவீதம் வளர்ந்திருக்கு. இப்போதைக்கு வந்து பதினோரு விழுக்காடு குரோத் இருக்கு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இது முழுக்க முழுக்க Annamalai யே சேரும் அப்படின்னு பல பேர் அவருக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டும் நல்ல வாழ்த்துக்களும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அந்த கரூர் ஸ்டாம்பேட் குறிச்சு எல்லாரும் வந்து களம் இறங்கி ஒரு ஒரு பக்கம் அந்த களத்தினுடைய அப்டேட்ஸ் கொடுக்கறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுக்கு கருத்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.